குழந்தைகளுக்கு சுண்டைக்காயை உணவாக கொடுங்க. ஏன்னா சுண்டைக்காயை போல குழந்தைகளுக்கு இருக்கக்கூடிய குடல் புழுக்களை நீக்கக்கூடிய ஒரு சிறந்த உணவே கிடையாது. காலை எழுந்தவுடன் மலம் கழிப்பதே கிடையாது சார், மோஷன் போறதுக்கே முக்கி முக்கி நான் சாகிறேன், என்னென்னமோ மருந்து சாப்பிட்றேன், என்னோட குடலுடைய அலை இயக்கம் இல்லைன்னு மருத்துவர்கள் சொல்றாங்க. சுண்டைக்காயை நம்ம உணவுல சேர்க்கக்கூடிய ஒரு பழக்கம்ங்கிறது நம்முடைய கட் ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. இன்றைக்கு மூளை நோய்கள், சர்க்கரை நோய், புற்றுநோய், இதய நோய், இதெல்லாமே மருத்துவர்கள் கட் ஹெல்த்துன்னு சொல்லக்கூடிய. அதே போல சுண்டைக்காயை, பச்சை சுண்டைக்காயை வாரம் ஒரு முறை உணவாக சாப்பிட்டோம்னா சர்க்கரை நோய், இதய நோய், கொழுப்பு மண்டல நோய்கள், வயிற்றில் இருக்கக்கூடிய nammadoctor YouTube நேயர்கள் அனைவருக்கும் உங்களுடைய வெல்னஸ் guruji உடைய அன்பான வணக்கங்கள். இந்த கோடை காலத்தில் நமக்கு கிடைக்கக்கூடிய மற்றும் ஒரு அழகான ஒரு பொருள் எதுன்னா சுண்டைக்காய். சுண்டைக்காயை பற்றி நான் சொல்ல வேண்டியதே இல்லை. இன்றைக்கி நிறைய நேரங்களில் பார்த்தோம்னா ஒரு காலத்தில் சுண்டைக்காய் வத்தல் இல்லாத வீடே இருக்காது. யாருக்காவது அந்த காலத்தில் வயத்தால் போகுது, இல்லை யாருக்காவது வந்து உடம்புல வந்து இந்த டிசன்ட்ரின்னு சொல்லக்கூடிய சீதபேதி இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு மதிய உணவு சாப்பாடே மோர் குழம்பும் வெத்தல், சுண்டைக்காய் வெத்தலை நெய்யில் போட்டு வறுத்து அதை கொடுப்பாங்க. மூன்று நாட்கள் உப்பில்லாத பத்தியம்னு சொல்லுவாங்க. சாப்பிட்டாலே எவ்வளவு நாள்பட்ட டிசன்ட்ரின்னு சொல்லக்கூடிய சீதபேதியும் நின்று போய் விடுவதை பார்க்க முடியும். ஆச்சரியமாக இருக்கும், சுண்டைக்காய்க்கு இவ்வளவு நல்ல குணம் உண்டாகும். சுண்டைக்காயை போல சிறப்பான வயிறு நோய்களை குணப்படுத்தக்கூடிய ஒரு மூலிகை இயற்கை நமக்கு கொடுத்துருக்கான்னு கேட்டால் இல்லைன்னு தான் சொல்லணும். சுண்டைக்காய் மிகப்பெரிய அளவுக்கு வயிறு நோய்களை குணமாக்கக்கூடிய மருந்து. எங்களுக்கு இன்னும் ஞாபகம் இருக்குது, எங்கள் வீடுகளோட தோட்டத்தில் கொல்லைப்புறத்திலே பார்த்தீங்கன்னா சுண்டைக்காய் இருக்கும். வாரம் ஒரு முறை, குறிப்பாக வெள்ளிக்கிழமைகளில் இந்த சுண்டைக்காயை பறித்து சுத்தப்படுத்தி கொடுக்கறது தான் எங்கள் குடும்பத்தில் இருக்க குழந்தைகளுடைய வேலை. காலையில் எழுந்து குளித்து கோவில் போயிட்டு வந்த உடனே எல்லாரும் ஒரு பாத்திரம் எடுத்துகிட்டு ஒரு சின்ன கத்திரிக்கோல் எடுத்துகிட்டு பின்னாடி போவோம். போய் ஒன்று ஒன்றா கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்து அதை சுத்தப்படுத்தி என்னோடய பாட்டியார்கிட்ட கொடுத்தா அவங்க அதை கட் பண்ணி நல்ல சுவையான நெய் மணக்கக்கூடிய சாம்பார் மதிய சாதம் கொடுப்பாங்க. எங்களுக்கெல்லாம் பள்ளிக்கூடத்துக்கு லஞ்சுக்கு வந்து நாங்கள் வீட்டுக்கு வந்து தான் சாப்பிட்டு போவோம். பள்ளிக்கூடத்துக்கும் வீட்டுக்கும் வெறும் நாலு பில்டிங் தான். ஸோ அந்த லஞ்ச் டைமில் வீட்டுக்கு வருவோம். சுண்டைக்காய் பறித்து கொடுக்குற அன்னைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா படிப்பு மேலே கவனம் இருக்கோ இல்லையோ, மதியத்தில் கொடுக்கக்கூடிய சுண்டைக்காய் குழம்பு மேலே கவனம் அதிகமாக இருக்கும். அவ்வளவு சுவையான ஒரு காய் வந்து சுண்டைக்காய்.
துரதிருஷ்டவசமாக இன்றைய தலைமுறையில் இருக்கக்கூடிய அம்மாக்கள் யாருக்கும் சுண்டைக்காய் எப்படி சமைக்கணும்னு கூட தெரியாமல் போயிடுச்சு. அதனால் குழந்தைகள் சுண்டைக்காயை விரும்புவது கிடையாது. யாராவது வீட்டில் பாட்டியார் இருந்தாங்கன்னா நீங்கள் எல்லாரும் சுண்டைக்காய் சாம்பார் எப்படி வைக்கணும், சமையலில் எப்படி சேர்க்கணுங்கிற ஒரு புரிதலை கொண்டு வந்து குழந்தைகளுக்கு சுண்டைக்காயை உணவாக கொடுங்க. ஏன்னா சுண்டைக்காயை போல குழந்தைகளுக்கு இருக்கக்கூடிய குடல் புழுக்களை நீக்கக்கூடிய ஒரு சிறந்த உணவே கிடையாது. ஏன்னா இன்றைக்கு டிவார்ம் பண்ணுறேன்னு மாதத்துக்கு ஒரு முறை மாத்திரையை முழுங்கின்னு இருக்கும். நீங்கள் சுண்டைக்காயை வாரம் ஒரு முறை பிள்ளைங்களுக்கு உணவில் சேர்த்தீங்கனாலே அவங்க மலம் கழிக்கும் போது உள்ளே இருக்கக்கூடிய புழுக்களும் பூச்சிகளும் முறையாக உடலை விட்டு வெளியில் போகிறத நம்ம பார்க்க முடியும். அவ்வளவு அழகாக சுண்டைக்காய் உடலுடைய ஆரோக்கியத்திற்கு, குடல் புழுக்களை பூச்சிகளை நீக்குவதற்கு மிகப்பெரிய அருமருந்துன்னு சொல்லலாம். அவ்வளவு சிறப்பான மருந்து எதுன்னு பார்த்தீங்கன்னா சுண்டைக்காய். அதே போல் சுண்டைக்காய் அப்படிங்கிறது பெருங்குடல் புண்கள், அல்சரேட்டிவ் கொலைட்டிஸ் சார்ந்த நோய்களையும் இன்ஃப்ளமேட்ரி பவல் டிசீஸ் சார்ந்த நோய்களையும் நீக்கக்கூடிய ஒரு மிகச்சிறந்த அருமருந்துன்னு சொல்லலாம். ஏன்னா நிறைய பேருக்கு வந்து இன்றைக்கு இந்த வயிறு செரிமான மண்டல நோய்கள் இருக்கிறத பார்க்குறேன். காலை உண்ட உணவு மாலை வரை செரிக்கவில்லைன்னு வருத்தப்படுறவர்கள் நிறைய பேரை பார்க்குறோம். வயிறு பானை போல வீங்கி இருக்கிறது, ஆனால் நான் அவ்வளோலாம் ஒன்றும் சாப்பிட்றதே கிடையாது சார், பாருங்க காலையில் ரெண்டு இட்லி தான் சாப்பிட்டேன், இப்போ மத்தியானம் மூணு மணி ஆச்சு, வயிறு பாருங்க எப்படி வீங்கி இருக்கு. காலை எழுந்தவுடன் மலம் கழிப்பதே கிடையாது சார், மோஷன் போகிறதுக்கே முக்கி முக்கி நான் சாகிறேன், என்னென்னமோ மருந்து சாப்பிட்றேன், என்னோட குடலுடைய அலை இயக்கம் இல்லைன்னு மருத்துவர்கள் சொல்கிறாங்க, அலை இயக்கத்தை சீராக்குவதற்கு நான் என்ன சார் செய்யணும்னு கேட்கக்கூடியவங்க நிறைய பேர் இருக்காங்க. இப்போ செரிமான மண்டலத்தில் ஏற்படுகின்ற பிரச்சனைகளுக்கு தீர்வு எதுன்னு கேட்டீங்கன்னா வெறும் சுண்டைக்காய் தான். சுண்டைக்காயை இன்றைக்கு வத்தலாக பயன்படுத்தாமல் பச்சை சுண்டைக்காயை கொண்டு வந்து அந்த பச்சை சுண்டைக்காயை உணவாக கொடுக்கின்ற ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் செஞ்சு பாருங்களேன். அவ்வளவு அழகாக உடலில் இருக்கக்கூடிய கழிவுகள் வெளியில் போகிறதையும் குடலுடைய அலை இயக்கம் அதிகமாகிறதையும் இன்றைக்கு இந்த பூமியில் எவ்வளவு ஜீவராசிகளை நம்ம பார்க்குறோம். நீங்கள் ஒரு சென்னைன்னு எடுத்தாங்களே, எத்தனை கோடி மக்கள், எவ்வளவு ஆடு மாடுகள், எவ்வளவு நாய், எவ்வளவு காக்கா, எவ்வளவு பறவைகள் எப்படி இருக்கு. இதை விட ஆயிரம் மடங்கு நம்ம வயிற்றுக்குள்ள புழுக்களும் பூச்சிகளும் இருக்கிறத நம்ம பார்க்குறோம். அப்போ இந்த புழுக்களையும் பூச்சிகளையும் இதில் சிலது நல்லது பண்ணுறது, சிலது கெட்டது பண்ணுறது. அப்போ கெட்டது பண்ணுறதை எவ்வளோ குறைச்சிக்கிறோமோ நம்ம ஆரோக்கியம் அவ்வளோ நல்லா இருக்கும். நல்லது பண்ணுறதை எவ்வளோ குறையாமல் பார்த்துக்கிறோமோ நம்முடைய ஆரோக்கியம் அவ்வளோ நல்லா இருக்கும். ஸோ அந்த வகையில் இந்த சுண்டைக்காய் உடலுக்கு கெட்டது செய்யக்கூடிய கழிவுகளை, கிருமிகளை வெளியேற்றி உடலுக்கு நல்லது செய்யக்கூடிய கிருமிகளை அதிகப்படுத்தக்கூடிய ஒரு ப்ரோபயாட்டிக்ஸ்ன்னு சொல்லக்கூடிய ஒரு உணவு முறையாக இருக்கிறதுனால சுண்டைக்காயை நம்ம உணவில் சேர்க்கக்கூடிய ஒரு பழக்கம்ங்கிறது நம்முடைய கட் ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. இன்றைக்கு மூளை நோய்கள், சர்க்கரை நோய், புற்றுநோய், இதய நோய் இதெல்லாமே மருத்துவர்கள் கட் ஹெல்த்துன்னு சொல்லக்கூடிய பெருங்குடல் ஆரோக்கியத்தோடு தொடர்பு படுத்தி பார்க்குறாங்க.
இந்த கட் health இன்றைக்கி எவ்வளோ நல்லா இருக்கோ அந்த அளவுக்கு நீங்கள் ஆரோக்கியமாக இருக்க முடியும். அதனால் ப்ரோபயாட்டிக்ஸ் மற்றும் ப்ரீபயாட்டிக்ஸ்ன்னு சொல்லக்கூடிய ரெண்டு உணவுகளை கொடுக்குறாங்க. புளிப்பு சுவை இருக்கக்கூடிய மோரை சாப்பிடுங்க, அது உங்களுக்கு ப்ரோபயாட்டிக்ஸாக இருக்குது. பெருங்குடலில் இருக்கக்கூடிய நல்லது செய்யக்கூடிய கிருமிகளை அதிகரிக்கக்கூடிய உணவுகளை சாப்பிடுங்க, இது ப்ரீபயாட்டிக்ஸாக இருக்குது. இந்த ப்ரோபயாட்டிக்ஸும் ப்ரீபயாட்டிக்ஸும் சீராக இருந்தால் உங்கள் ஆரோக்கியம் நல்லா இருக்கும். இன்றைக்கு இன்றைக்கு நீங்கள் எல்லா ஆரோக்கியம் சார்ந்த நோய்கள் கட் ஹெல்த்தை பற்றி இருக்கக்கூடிய வீடியோஸ் எல்லாத்துலேயும் பாருங்கள், இதை தான் சொல்லுவாங்க. பாருங்கள் நம்முடைய தமிழ் மருத்துவத்தில். அதனால தான் மோர் சாதத்தையும் சுண்டைக்காயையும் இணைத்து வைத்திருக்காங்க. மோருங்கிறது ப்ரோபயாட்டிக்ஸ், சுண்டைக்காங்கிறது ப்ரீபயாட்டிக்ஸ். தினசரி உணவில் உங்களுக்கு இந்த ப்ரோபயாட்டிக்ஸும் ப்ரீபயாட்டிக்ஸும் சேர்ந்து சாப்பிட்ற கலாச்சாரம் தான் தமிழ் கலாச்சாரம். அப்போ ஏன் உங்களுக்கு கட் நோய் வரப்போகுது, ஏன் உங்களுக்கு சர்க்கரை நோய் வரப்போகுது, ஏன் உங்களுக்கு புற்றுநோய் வரப்போகுது? இந்த கலாச்சாரத்தை மறந்த ஒரு நிலைக்கு நம்ம போகும்போது தான் நமக்கு இன்றைக்கு வயிறு உபாதைகள், புற்றுநோய்கள், உடல் எடை அதிகரிக்கிறதுன்னு எல்லாமே வருது. நீங்களே உங்கள் தாத்தா பாட்டி சாப்பிட்றத யோசிச்சு பாருங்கள். கொத்தவரங்காய் வெத்தல் ஒரு நாலு வச்சுருப்பாங்க, சுண்டைக்காய் வெத்தல் ஒரு நாலு வச்சுருப்பாங்க, அது கூட பிரண்டை போட்டு அரைத்து எடுத்த அப்பளம் பூ அதுவும் ஒரு நாலு வச்சுருப்பாங்க. அப்போ அவங்க சாப்பிடும்போது கூட்டு, அவியல், மசியல், துவையல், பொரியல்னு வரும்போது அதில் இந்த சுண்டக்காய் நிச்சயமாக இருக்கிறத பார்க்க முடியும். அப்போ மோர் சாதம் சாப்பிடும்போது ஊறுகாய் சாப்பிடுகின்ற கலாச்சாரம் நமக்கு கிடையாது. இந்த சுண்டைக்காயை சேர்த்து சாப்பிடுகின்ற கலாச்சாரம் தான் உண்டு. ஸோ இதுதான் ப்ரோபயாட்டிக்ஸ் அண்ட் ப்ரீபயாட்டிக்ஸ். ஸோ இது ரெண்டும் உங்களுக்கு இன்றைக்கி ப்ரோபயாட்டிக் ப்ரீபயாட்டிக் ட்ரிங்க்கு ஒரு ஒரு மாதத்துக்குள்ள ட்ரிங்கோட விலை எவ்வளோ தெரியுமா? ஆறாயிரம் ரூபாய். இன்றைக்கி சொல்கிறாங்க, இதை நீ ஒரு மாதம் சாப்பிட்டா உன் கெட் health நல்லாயிரும், உன் சுகர் கண்ட்ரோல் ஆயிரும், வெயிட் மேனேஜ்மெண்ட் ஆயிரும்னு சொல்லி எல்லா நார்த் இந்தியாவில் இருக்கக்கூடிய சினிமா நடிகர்கள்லாம் பெருசாக விளம்பரம் கொடுக்குறாங்க. அவ்வளோ ஏன் மெனக்கெட்டு ஆறாயிரம் ரூபாய் கொடுத்து அதை வாங்கி நம்ம சாப்பிடணும்? மதிய உணவோடு மோரையும் சுண்டக்காவையும் சாப்பிட்டாலே நம்ம நல்லா இருக்கலாம் இல்லையா? அதனால் இன்றைக்கு குழந்தைகளாகட்டும் பெரியவர்களாகட்டும் சுண்டைக்காயை உணவாக சாப்பிடுவதுங்கிறது ரொம்ப அவசியம். ப்ரிவென்டிவ் வெல்னஸ்ன்னு சொல்லுவோம். நோயற்ற வாழ்க்கைக்கு நாம் செய்ய வேண்டிய வழிமுறைகளில் இந்த சுண்டைக்காயை உணவாக சாப்பிட்டீங்கனாலே நம்முடைய ஆரோக்கியம் மேம்படுவதை பார்க்க முடியும். அதே போல் சுண்டைக்காயை, பச்சை சுண்டைக்காயை வாரம் ஒரு முறை உணவாக சாப்பிட்டோம்னா சர்க்கரை நோய், இதய நோய், கொழுப்பு மண்டல நோய்கள், வயிற்றில் இருக்கக்கூடிய அழற்சின்னு சொல்லக்கூடிய இன்ஃப்ளமேஷன்ஸ், வயிற்றுடைய அலை இயக்கம் குறைந்து போயிருக்கக்கூடிய ரெடியூஸ்டு பெரிஸ்டாலிக் மூமெண்ட்ஸ், இது கூட கட் health, பெருங்குடல் ஆரோக்கியம், இவை அனைத்துக்கும் பெருசாக மெனக்கெடாமல் டெய்லி ஒரு பத்து சுண்டக்காய் வெற்றலை உணவில் சேர்க்கிறதோ அல்லது வாரம் ஒரு முறை சுண்டைக்காயை உணவாக சாப்பிட்றதோ போதும். குறிப்பாக குழந்தைகளுக்கு இந்த பழக்கத்தை இப்போவே கொண்டு வாங்க. நாற்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி எங்களோட ஸ்ட்ரீட்லலாம் நோய்வாய்ப்பட்டவர்கள்னு பெருசாக யாருமே இருக்க மாட்டாங்க, எல்லாருமே ஹெல்த்தியாக இருப்பாங்க.
ஆனால் இன்றைக்கு நான் பார்க்குறேன் எங்களோட ஸ்ட்ரீட்டில் ஒருத்தருக்கு ஹார்ட் அட்டாக்கு, ஒருத்தருக்கு கேன்சர், ஒருத்தருக்கு வந்து மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை, நிறைய பிரச்சனைகள் இருக்கிறத பார்க்குறேன். இப்போ இன்னொரு நாற்பத்தஞ்சு வருஷம் கழித்து பார்த்தோம்னா ஒவ்வொரு வீட்லேயும் இந்த நோய் இருக்கும். அப்போ இதெல்லாம் வராமல் நம்ம தடுக்கணும்னா இப்போவே ப்ரோ மற்றும் ப்ரீபயாட்டிக்ஸ், மோர் சாதத்தோடு சுண்டைக்காய் சாப்பிடுகின்ற பழக்கத்தை இப்போவே குழந்தைகளுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணுங்க. நமக்கு பிறகும் குழந்தைகள் ஆரோக்கியமாக இருப்பதற்கு இது ஒரு சிறந்த வழி. இப்போ சுண்டைக்காய் அப்படிங்கிறது எல்லாராலையும் எல்லா நேரங்கள்லையும் கிடைக்காத ஒரு பொருளாக அந்த காலத்தில் இருந்தது. இப்போ கோடை காலம்னா உங்களுக்கு சுண்டைக்காய் கிடைக்கும். அடுத்த ஒன்பது மாதத்துக்கு நம்ம என்ன பண்ணுறது? அப்போ தான் நம்ம பெரியவங்க என்ன பண்ணாங்கன்னா அங்காய பொடின்னு ஒரு பொடி பண்ணுவாங்க. சுண்டைக்காயை உலர வைத்து அது கூடவே நம்ம வடகம் செய்வது போல் கொஞ்சம் வெங்காயம், பெருங்காயம் இதெல்லாம் சேர்த்து, அங்காய பொடிங்கிறது முத் சுத்த சைவ உணவு. அதில் வந்து வெங்காயம் பூண்டுலாம் வராது. ரொம்ப சாத்விகமான உணவு முறையாக இந்த அங்காய பொடியை செய்வாங்க. அதில் ஐம்பது சதவீதம் முக்கியமான பொருள் எதுன்னு பார்த்தீங்கன்னா சுண்டைக்காய் தான். இது ஒரு ப்ராசஸ். அங்காயப்பொடியை பற்றியே நம்ம ஒரு வீடியோ போடலாம் அப்புறமா, எப்படி செய்யறதுங்கிறத பற்றி. ஸோ இந்த அங்காயப்பொடிங்கிறது இன்றைக்கும் பாரம்பரியமாக இருக்கக்கூடிய இந்த ஊறுகாய் விற்கக்கூடிய கடைகள்லையும் அதே போல் மருந்து கடைகள்லையும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒன்று. இந்த அங்காய பொடியை ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எடுத்து மதிய சாப்பாட்டோட நெய் போட்டு கலந்து சாப்பிட்ற பழக்கம் இன்றைக்கும் நிறைய பாரம்பரிய குடும்பங்களில் உண்டு. நான் திருநெல்வேலி போகும்போது ஒரு பெரிய லாயர் ஒருத்தர் அவர் வீட்டில் என்னை விருந்து கூப்பிட்டுருந்தார். அன்றைக்கு அவங்க வீட்டில் கொடுத்த முக்கியமான ஒரு உணவு எதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த அங்காயப்பொடி போட்டு எனக்கு போட்டாங்க. ரொம்ப சர்ப்ரைஸ்ட். ஏன்னா என்னோடய கிராண்ட் மதர் இருக்கும்போது அது எங்கள் வீட்டில் இருக்கும். அன்ஃபார்ச்சுனேட்லி என் என்னுடைய மதருக்கு அது எப்படி செய்யணும்னு கூட தெரியாது, அது என்னன்னு கூட தெரியாது. அதனால் எங்களோட கலாச்சாரம் விட்டு போச்சு. அப்புறம் நான் அவங்க வீட்டில் இருந்த அந்த பாட்டிக்கிட்ட கேட்டு எல்லாத்தையும் எழுதிட்டு வந்து எங்கள் வீட்டில் அதை கொடுத்து நான் செய்ய சொன்னேன். இப்போ எங்கள் வீட்டில் யார் வந்தாலும் சரி, நாங்களும் சரி, மதிய உணவோடு சாப்பிடும்போது இந்த அங்காயப்பொடியில் கொஞ்சம் நெய் போட்டு கலந்து சாப்பிட்டுட்டு அதை சாப்பிட்றோம். நான் சொன்ன ப்ரீபயாட்டிக் அண்ட் ப்ரோபயாட்டிக்குங்கிறது தான் அந்த அங்காயப்பொடி. இதெல்லாம் அந்த காலத்தில் நம்ம கலாச்சாரமாக உணவில் வச்சுருந்தோம். அதனால் நம்ம நோய் வர வேண்டிய வரக்கூடிய வாய்ப்புகள் இல்லாமல் இருந்தோம். அதனால் அங்காயப்பொடி என்னங்கிறத நான் கமெண்ட்டில் டீட்டெயிலாக உங்களுக்கு சொல்லித்தர சொல்கிறேன். அங்காயப்பொடியை சுண்டக்காய் வைத்து செய்து சாப்பிட்டா குழந்தைகளுக்கும் நல்லது. நிறைய வீடுகளில் நம்ம குழந்தைகள் சொல்லுவோம் இல்லையா, சாப்பிடவே மாட்டேங்கிறான், பசியே இல்லைங்கிறான், ஒரு வேளை தான் சாப்பிட்றாங்க, வீட்டில் அந்த பொண்ணு சாப்பிடவே மாட்டேங்கிறா, கலாட்டா பண்ணுறான்னு சொல்கிறோம் இல்லையா. அவங்களுக்கெல்லாம் இந்த அங்காயப்பொடியை கொடுங்க. அவங்க நல்லா பசிச்சு ருசிச்சு கொண்டா கொண்டான்னு சாப்பிட்றத நம்ம பார்க்கலாம். இந்த பாரம்பரிய வாழ்க்கையோடு உணவையும் நம்ம மாற்றி சாப்பிடுகின்ற ஒரு பழக்கத்தை மட்டும் நம்மால் வைத்து கொள்ள முடியுமாயின் நம்மாலும் ஆயுள் முழுவதும் ஆரோக்கியமாக வாழ்ந்திட முடியும். மீண்டும் மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய வெல்னஸ் guruji. நன்றி, வணக்கம்.